ஹாய் கைஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்ம போன வீடியோவில் நிறையா விஷயங்கள் பார்த்துருந்தோம். நம்மளோட பழங்குடி வாழ்க்கையை பற்றி பார்த்துருந்தோம். அப்புறம் பதப்பட்ட மிருகங்கள், பறவைகள், பூச்சிகள்லாம் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் வந்துட்டு சிலை, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் செகண்ட் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நேரில். ஸோ சிலை, நம்ம பழங்கால சிலைகள் கற்களால் செஞ்சதும் மரத்தினால செஞ்சதும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், சரிங்களா? சேம் அதே எக்ஸிபிஷன் தான். பார்க்காதவங்க ஒன்ஸ் வந்து நம்ம இன்னொரு வீடியோவும் போட்டிருக்கோம், அந்த வீடியோவில் செக் பண்ணி பாருங்க. இப்போ இதில் நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னா, நம்மளோட பழங்காலத்துல இருந்த அம்மன் சிலைகள், அதேமாதிரி முருகர், அந்த மாதிரி சிலைகள்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மரத்துல ஃபர்ஸ்ட் பாருங்க, மரத்தினால ஆன சிலைகள், ஓகேங்களா? செகண்ட் வந்து கல் நம்ம செதுக்கப்பட்ட சிலை, கல்வெட்டு, அந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஆர்வம் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் உங்களுக்கு எப்படி என்னன்ட்டு இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்கிறேன். இது நம்ம எங்கே பார்த்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், நம்ம காந்திபுரத்தில் வஉசி பார்க்குக்கு ஆப்போசிட்ல இருக்கிற இடத்துல தான் இந்த ஒரு எக்ஸிபிஷன் இருக்கு. டைமிங் வந்துட்டு சாயங்காலம் 4 to 8 வரைக்கும் இருக்கு, சரிங்களா? பார்க்க விருப்பம் உள்ளவங்க தாராளமாக போய் பாருங்க. இதே நம்ம நிறைய சிலைகள்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம கையினாலேயே செதுக்கப்பட்ட சிலைகள் தான், எந்த ஒரு மிஷினும் இல்லாம செதுக்கப்பட்ட சிலை தான், சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா சின்ன சின்ன ஒரு மோட்டிவேஷன் வந்து நம்மளுக்கு நிறையா பெனிஃபிட்டாக இருக்கும், ஓகேங்களா? சரி, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மர சிலை, ஓகேங்களா? இந்த சிலைகள்லாம் வந்துட்டு அந்த ரூம் இருந்துச்சு, அந்த ரூமுக்குள்ள மேலே அப்படியே தொங்க, அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி அப்படியே செதுக்க விட்டுருந்தாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. இது எல்லாமே ஹைட்டாக தான் வச்சிருக்காங்க. கீழே எல்லாம் கல் சிலை அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குறோம், இது வந்து கல்வெட்டு, சரிங்களா? இந்த கல்வெட்டு வந்துட்டு 1000 ஆண்டு பழசு. இது நம்மளோட இந்தியால இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலே படிச்சு பாருங்க, படிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும் இது எங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கல்வெட்டு பாருங்க, அந்த காலத்தோட மொழி இந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு வந்து வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும், அதனால நான் இது ரொம்ப ஆசையா எடுத்தது, ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம சிலை பாருங்க, ஈரோட்டு மாவட்டத்துல 20 நூற்றாண்டுல செய்யப்பட்டது. சப்த கன்னிகள், அப்ப கன்னிமார்கள் இருப்பாங்க, ஆல்ரெடி தெரியும் எல்லாத்துக்குமே. அம்மன்னா இப்ப நம்ம வழிபட்டுட்டு தான் வர்றோம். ஆனா அந்த காலத்துல இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்பதான் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கண்ணு மூக்கு எல்லாம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வச்சுக்கிறோம். ஆனா அந்த காலத்துல சிலைகள் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்ப டெக்னாலஜி வளர வளர நம்மளோட ஸோ நம்மளோட கலைகளும் முன்னேற்றமாயிருக்கு. ஓகேங்களா? இது 20ஆம் நூற்றாண்டுல ஈரோடு மாவட்டத்துல இருந்தது. அதுக்கடுத்து வந்துட்டு புலிக்குத்துக்கள். இது நம்ம கோயம்புத்தூர்ல கிபி 17ஆம் நூற்றாண்டுல இருந்தது. ஓகேங்களா? புலியை வந்து ஒரு மனுஷன் குத்துற மாதிரியான கல்வெட்டு இது. நல்லா பாருங்க. பக்கத்துல பார்க்கையில நம்மளே வந்துட்டு இதெல்லாம் இப்படிலாம் நடந்துச்சா, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி பாக்குற மாதிரி இருந்துச்சு. புலியோடு போராடுற மாதிரி ஒரு கல் சிலையும் கிபி 10ஆம் நூற்றாண்டுல இருந்தது அப்படிங்கிறது. இது வந்து நம்மளோட வரலாறு. வரலாறுங்கிறது நம்ம முன்னோர்கள் என்னென்ன பண்ணாங்க, எந்த மாதிரி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் தான் இந்த கல்வெட்டு எல்லாமே. ஒரு சிலருக்கு போரிங்கா கூட இருக்கும். ஆனா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளோட வரலாறை நம்ம பாதுகாப்பா வச்சுக்க முடியும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. இந்த கல்வெட்டுல ரொம்ப குட்டி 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 குட்டியா அழகா எழுதியிருந்தாங்க. ஆனா அந்த லாங்குவேஜ் நம்மளுக்கு இன்னும் புரியல. ஏன்னா நான் அந்த காலத்துல போடுற ஆக்கும் இந்த காலத்துல போடுற ஆக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? அதனால பேசிக் தெரிஞ்ச அளவுக்கு நாங்க படிச்சுட்டு வந்தோம். பாருங்க நம்மளோட சிற்பங்கள், நாகம்மா எவ்வளோ அழகா வச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். இந்த சிலையெல்லாம் நிஜமா ஒரு டச் பண்ணி பார்க்கையில ரொம்ப ரொம்ப ஒரு மனசுக்குள்ள புல்லரிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல ஃபீல் கொடுத்துருந்தது. நான் அதெல்லாம் பார்த்தேன். ஸோ நானும் தொட்டும் பார்த்தேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சா, இந்த மாதிரிலாம் நம்ம இப்போ டெக்னாலஜி இருக்கும்போது நம்ம இந்த காலத்துல இந்த அளவுக்கு நம்ம பண்ணும்போது அந்த காலத்துல பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப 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 வியப்பா இருந்துச்சு. முருகரை பாருங்க, இவர் முருகர், அந்த மயில் வேல் அதெல்லாம் ரொம்ப அழகா வரைஞ்சிருந்தாங்க, செதுக்கியிருந்தாங்க அப்படியே ஃபுல்லா. என்னதான் இருந்தாலும் அந்த காலத்துல இருந்தது அந்த காலம் தான் இல்லையா? இப்ப 16ஆம் நூற்றாண்டுல இது பண்ணியிருக்காங்க. இவங்க வள்ளி, எல்லாத்துக்குமே தெரியும். முருகருக்கு 2 ஒய்ஃபு, ஒன்று வள்ளி ஒன்று தேவானை. நம்ம வள்ளி இவங்களோட சிலையும் சேம் அதே மாதிரி தான் அழகா பண்ணியிருந்தாங்க. அப்ப தேவானை 2 பேர்த்தோடதுமே பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. அழகா இடம் விட்டு நல்லா இடம் ஸ்பேஸ்லாம் நிறைய இருக்கு. நீங்க உள்ள ஒன்ஸ் போய் பாருங்க. நம்ம வீரபாண்டி மாதிரி இருக்காரு பார்த்தீங்களா, பெரிய மீசை வச்சு ஐயனார் மாதிரி. நம்மளுக்கு ஐயனார் கருப்பர்னா அந்த கண்ணு மீசை அருவாள் தான் ஹைலைட்டா இருக்கும். சேம் அதே மாதிரி அந்த முறுக்கு மீசையெல்லாம் வளைஞ்சு வர்றதெல்லாம் ரொம்ப அழகா இருந்துச்சு. மதுரை வீரன் இவர் பேரு.
அடுத்து 20ஆம் நூற்றாண்டுல, கிபி 20ஆம் நூற்றாண்டில் நம்ம ஆண்டி கோலத்துல முருகனை பார்க்குறோம். இதுவுமே பாருங்க, நீங்களே பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. விநாயகரை நெக்ஸ்ட்டு இது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ப்ளஸ் போடலை, ஆனால் நாங்கள் கேட்டோம். கேட்கையில் வந்துட்டு அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுக்காத காலம்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி காலத்தில் இதெல்லாம் செஞ்சது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. செகண்டு இவங்க அம்மன் தான், மீனாட்சி அம்மனோட சிலை பாருங்க. அந்த கிளி முதற்கொண்டு அந்த தலையில போட்டிருக்க கொண்ட பூ செயின் அதெல்லாமே அழகா பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அதுக்கப்புறம் நிறைய சிலைகள் நாங்கள் பார்த்தோம். பார்க்க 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 ரொம்ப ஆர்வமாகவும் இருந்துச்சு. தொட்டு பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு. தொட்டு பார்த்தோம், நல்ல ஃபீல் இருந்துச்சு. மன நிம்மதியாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. அது இல்லாமல் அங்கே ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு. அவர்கிட்ட வந்துட்டு இது என்ன, இது ஏன் வந்துச்சு அப்படின்னா அவர் அழகாக டீட்டெயிலாக சொல்கிறாரு. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஒன்ஸ் போயிட்டு வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ ஃபேஸ் மட்டும் ரொம்ப ஒரு மாதிரியா ஆயிடுச்சு. காளியம்மன் நினைக்கிறேன். ரெண்டு சிலையுமே பாருங்க. அந்த ஹோல்ஸு, பொட்டு, ஐப்ரோ, அப்புறம் கீழே ஒரு அரக்கனை மிதிச்சிட்டு இருக்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு நேச்சுரலாக அழகாக வரைஞ்சிருந்தாங்க. Welcome பண்ணுற மாதிரி. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு எனக்கு தெரில. இந்த மாதிரி ஆர்வம் ஏதாவது இருந்துச்சு, இல்லை வேற எங்கேயாவது இந்த மாதிரி கோவில்லாம் இருக்குது அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள். ஒன்ஸ் நான் போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். ஓகேங்களா? என் ஹஸ்பண்ட் தான் வீடியோ எடுத்துட்ருக்காரு. ஒவ்வொன்றத்தையும் அழகழகாக எடுத்து கொடுத்தாரு. விநாயகர், சப்த கன்னிகள், கன்னிமார்கள், அப்புறம் முருகர்லேயே நிறையா டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க இல்லையா, ஆறுபடை, அதுல எல்லாம் ஒவ்வொன்றா அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க.
பாருங்களேன், இவ்வளோ அழகா க்யூட்டா ஒரு கல்லுல வரையப்பட்டது. ஒரு கல்ல அதுலயே நம்ம எடுக்காம ஃபுல்லா அதுலயே செதுக்கப்பட்டது. அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம நேரடியா போய் டீட்டெயிலாக படிச்சு பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். கல்வெட்டு பாருங்க எப்படி அழகா செதுக்கியிருக்காங்கன்ட்டு. எவ்வளோ டைம் எடுத்திருக்கும். மிஷின் இருக்கும்போதே நம்ம 1 டே 2 டேஸ்க்கு மேலே ஆகுது. மிஷினே இல்லை, கையாலேயே கொத்தி பண்றதுனால இது எவ்வளோ நேரம் ஆயிருக்கும் இல்லைங்களா? டைனோசர்ஸ் இது வந்து பதப்பட்டதெல்லாம் கிடையாது, இது பொம்மை தான். ஸோ குழந்தைகளுக்காண்டி நம்ம முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காண்டி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கைஸ் இன்னும் நிறையா அடுத்த வீடியோ ஒன்று பார்ட் 3 போடுறேன். அதில் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாம்பு, மலைப்பாம்பு, அப்புறம் இது நாகப்பாம்பு, அந்த மாதிரி நிறைய பாம்புகள் பதப்படுத்த வச்சிருந்தது. அதுக்கப்புறம் நம்மளோட எலும்புக்கூடு, மாட்டோட எலும்புக்கூடு, அந்த மாதிரி நிறையா இருக்கு. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பாருங்க. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்பி தான் நான் இந்த வீடியோஸ்லாம் நிறையா எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் எனக்கு சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்றபடி என்னோடய வீடியோஸை மாற்றுறேன். ஓகேங்களா? ஆனால் வரலாறுங்கிறது கண்டிப்பாக நான் மாற்ற மாட்டேன். கண்டிப்பாக அடுத்து நான் போடத்தான் செய்வேன். ஏன்னா நம்மளோட விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த அம்மன் சிலை பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்ட்டு, ஒரு பசுமாட்டு மேலே ஒரு அம்மன் உட்காந்துருக்கிற மாதிரி. இந்த சிலை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சுன்னே சொல்லலாம். நான் போய் தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தேன். சரி, ஓகே மேம், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்.